தெரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கோ, புரிஞ்சு போக்க மாத்திக்கோ. அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு. மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேச மறுப்பாயானால்
யாராலே?
பொறுப்பற்ற நிர்வாகத்தாலே,
பொறுப்பற்ற நிர்வாகத்தாலே,
பொறுப்பற்ற நிர்வாகத்தாலே,
பொறுப்பற்ற நிர்வாகத்தாலே
ஒன்றுபட்ட போராட்டம், வென்று காட்டு நிச்சயம்,
ஒன்றுபட்ட போராட்டம் வென்று காட்டும் நிச்சயம்.
ஒன்றுபட்ட எங்கள் முன்னே,
ஒன்றுபட்ட எங்கள் முன்னே
ஆனவங்க தூள் தூள்,
ஆனவங்கள் தூள் தூள்.
வருவாய் துறை பணியாளர்களே, வருவாய் துறை பணியாளர்களே, மறக்காதே.
நிர்வாகமே,
மாவட்ட நிர்வாகமே,
மாவட்ட நிர்வாகமே,
வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மாவட்ட ஆட்சி முடிவை எடுத்திருக்கும், முடிவை எடுத்திருக்கும்
முடிவை எடுத்திருக்கும், முடிவை எடுத்திருக்கும்
ஆட்சி யாரை கண்டிக்கிறோம்.
ஆட்சியர்.
வெளிச்சத்தம் கிராமத்தில் கடந்த சனிக்கிழமை அன்று ஒரு அரசியல் கட்சியின் கொடிக்கம்பம் ஊன்றப்பட்டது தொடர்பாக 3 வருவாய்த்துறை அலுவலர்கள் இடைக்கால பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். அவர்களது பணியை நேர்மையாக மனசாட்சியின்படி அறிக்கை அளித்தும் கூட அந்த 3 அலுவலர்களும் இன்று பலிகடா ஆக்கப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்த வருவாய்த்துறை அலுவலரிடம் கடுமையான கோபத்தையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிகழ்வின் காரணமாக இன்று மதுரை மாவட்டத்தில் 10 சங்கங்களை சேர்ந்த 2000க்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை அலுவலர்கள் ஈட்டிய விடுப்பு எடுத்து இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பணிகளை புறக்கணிப்பு செய்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
Check. Testing, testing, hello, hello.
இந்த போராட்டத்தின் வாயிலாக தமிழக அரசிற்கு நாம் விடுக்கின்ற வேண்டுகோள், அந்த 3 இடைக்கால பணி நீக்க ஆணைகளை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும், குற்ற குறிப்பாணைகளை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். அதே போல அந்த துணை வட்டாட்சியர் மீது தாக்குதல் நடைபெற்றுள்ளது, அந்த பெண் வருவாய் ஆய்வாளரின் கைபேசி பறிக்கப்பட்டுள்ளது, கிராம உதவியாளர் கற்களால் அடிக்க அளவு சென்றுள்ளது. அதே போல கிராம நிர்வாக அலுவலர்களை அந்த கயவர்கள் தள்ளிவிட்டுள்ளனர். இந்த சம்பவங்கள் எல்லாம் கண்டிக்கத்தக்க சம்பவங்கள். எனவே இதன் மீது காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடந்த 3 நாட்களாக இதன் மீது FIR பதிவு செய்யப்படாத நிலை இருக்கிறது. எனவே இதனை கலந்து உடனடியாக இந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற இந்த போராட்டத்தின் வாயிலாக தமிழக அரசிற்கும் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ 3 பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன ரீசன் சொல்லி சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க?
அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தகவல் அளிக்க தவறியேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பொது பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த சம்பவம் குறித்து கடந்த 26ஆம் தேதி முதலாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. 2 நாட்களாக அந்த சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் வந்து களத்திலே தங்கியிருந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் கடந்த டிசம்பர் 5ஆம் தேதி மாவட்ட ஆட்சியர் வந்து உயர் அலுவலருக்கு அறிக்கை அனுப்பிச்சிருக்காங்க. அப்போ மாவட்ட ஆட்சியரே காவல்துறைக்கு வந்து தெரிவித்து கூடுதல் பந்தோபஸ்து கொடுத்துருந்தாங்கன்னா இந்த சம்பவம் நடந்திருக்காது. வெளியூர்லேருந்து 200க்கும் மேற்பட்ட அலுவலர்கள் வந்து இந்த இதில் கலந்துக்கிட்டு தான் இந்த ஊண்டியிருக்காங்க. அப்போ இதை தடுக்க தவறியது மாவட்ட நிர்வாகமும் காவல்துறை தான். ஆனால் இந்த அப்பாவி 3 ஊழியர்கள் வந்து பலிகடாக்கிறதை ஏற்க முடியாது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளோடும் அரசு ஊழியர்களுக்கு எதுவும் மனஸ்தாபங்கள் இருக்கா?
எங்களை பொறுத்த மட்டுக்கும் எல்லா அரசியல் கட்சியும் ஒன்று தான். வருவாய்த்துறை அலுவலர் வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்கள். நாங்கள் தேர்தல் நடத்தக்கூடியவங்க, பேரிடர் மேலாண்மை பணி பார்க்குறவங்க, வாக்காளர் பட்டியல் பார்க்கக்கூடிய, எங்களுக்கு அரசியல் சார்பு என்பது கிடையாது. அதனால எல்லா கட்சியும் ஒன்றா தான் பார்க்குறோம். இதில் வந்து அரசியல் தாண்டி, ஆனால் இதில் அரசியல் உள்நோக்கம் இருக்குன்னு நாங்கள் புரிஞ்சுக்கிறோம். மாவட்ட ஆட்சியரை தெரிவித்தோம். அதனால நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம்னா, இந்த 3 பேரோட அந்த நடவடிக்கையில் வந்து அவருடைய ரத்து செய்யணும்னு கேட்டிருக்கோம்.
அது ஒன்று தான் டிமாண்ட்.
ஆமாம், அதான் எங்களோட கோரிக்கை.
உங்க பேர்?
முருகையன், ஒருங்கிணைப்பாளர், வருவாய்த்துறை கூட்டமைப்பு.